ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம ஒரு 4.13சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்ட ஒரு 2BHK பழைய வீட்டை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் முழுசாக பார்க்க போகிறோங்க. இந்த வீடு மேற்கு தெற்கு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குங்க. 60க்கு 30ங்கிற டைமென்ஷனில் 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா அந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 550 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை அமைப்பாக சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இபி இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு இருக்குதுங்க. GARDEN ப்ளஸ் இந்த ஹவுஸோட 4.13சென்ட் ஹவுஸோட மொத்த விலை 28 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. ரொம்ப குறைந்த விலைங்க. இப்போவும் இந்த வீடு நல்ல அருமையான நிலையில தாங்க இருக்குது. ஒரு 4 இயர்ஸ் ஓல்டு ஹவுஸுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தி ரோடு கரியாம்பாளையத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா GARDEN செட்டப்புக்குன்னு தனியாக வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க வீட்டை. நம்ம GARDEN வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ போய் இந்த வீடியோக்குள்ளே போய் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கிற GARDEN செட்டப்பை நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து ஸ்பேசியஸாக GARDEN செட்டப்போடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைஃப் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது செம்ம அருமையான ஒரு வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது லோ பட்ஜெட் வீடுங்க. இதில் மிகப்பெரிய பியூட்டியே அதுதாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் வீடுங்க. இந்த கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இபி கனெக்ஷன் செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு GARDEN செட்டப்பில் சும்மா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஈவினிங் டைம்ஸ்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான பிளேஸுங்க. இந்த வியூ வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. பார்க்குறதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடம், அமைதியான இடம்னு. சுற்றி வர இடம் விட்டுருக்குறாங்க. அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு இது என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் பிளான் பண்ணி கொடுத்து வாஸ்துவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. என்ட்ரன்ஸ் வந்து 8க்கு 8ங்கிற சைஸில் உங்களுக்கு சிட் அவுட் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஆப்டாக ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு லாப்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திங்ஸ் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்டோஸ் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொடுத்து நமக்கு டிசைனாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. 10க்கு 10ங்கிற சைஸில் உங்களுக்கு இங்கே கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் வாஸ்து பிரகாரமாக வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வச்சு அமைச்சு நமக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஹால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க 8க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா லாப்ஸு, செல்ஃப்ஸு எல்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் எல்லா ரூம்ஸ்க்கும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்ல பியூட்டிங்க. காத்தோட்டம் இல்லாமல் இருக்காதுங்க. ஃபுல்லாக காத்தோட்டமான வீடு தாங்க. எல்லாம் ஹால்லையும் சரி, 2 பெட்ரூமில், கிச்சனில் எல்லாத்துலேயுமே வந்து விண்டோஸ் வச்சுருக்கிறது ஒரு பியூட்டிங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க 12க்கு 10ங்கிற சைஸில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைட் பெயிண்டிங்கு, அப்புறம் டிசைன் பெயிண்டிங்கு, வென்டிலேஷன் ஏர் விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் கொடுத்துருக்குறாங்க. லாப்ஸு, அட்டாச் பாத்ரூம் தாங்க இந்த ரூமுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் சூப்பராக வந்து டிசைனில் கொடுத்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பியூட்டியாக பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த அழகிய இந்த 2BHK வீட்டு ப்ளஸ் கார்டன் செட்டப்போடு இருக்கிற வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணிருக்காங்க. இந்தியன் டாய்லெட் தாங்க போட்டிருக்கிறாங்க. டேப்ஸ் எல்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி செய்து தரப்படுங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தான் வச்சுருக்கிறாங்க. நாளைக்கு நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பில்லர் போட்டு தான் எடுத்துருக்குறாங்க. நமக்கு வீடு கட்டுறோம் அப்படின்னா ரெண்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்லாம் இருக்குங்க. மேலே ஒரு 1000 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி டேங்க் வந்து வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. துணி துவைக்கிறதுக்கு கல்லும் மேலே போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.